ஹாய் ஹலோ சிஸ்டர் பேஸ். இன்றைக்கி வந்து ஒரு போஸ்ட் வந்து, அதாவது போஸ்டிங் வந்திருக்கு. அது என்ன மாதிரியான வேலைன்றதை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெயில் வந்து பயங்கரமாக இருக்குது. ஸோ அண்ணன் வந்து மல்டி டாஸ்கிங் கவர்மெண்ட்டில் வந்து டெம்ப்ரரியாக வேலை பார்க்குறதுனால அங்கே இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க போல். ஸோ குழந்தைங்கள வந்து பன்னெண்டு டு நாலு மணி வரைக்கும் மேக்ஸிமம் வெளியே விடாதீங்க, வெயில் பயங்கரமாக இருக்குது அப்படின்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஏதோ ஒரு சன் ஸ்டோர் சொல்லிட்டு ஏதோ ஒரு இது மாதிரி வருதாமா. அதாவது தண்ணி உடம்புல இருக்க தண்ணி அப்படியே பாதிக்கு மேலே வத்துற மாதிரி வெயில் அடிக்குது. அப்படி சப்போஸ் அந்த நேரத்தில் வெளியே போனோம்னா மயக்கம் கூட வரும், திருப்பி ட்ரிப்ஸ் ஏற்றுற மாதிரி தான் வரும், குழந்தைங்க ரொம்ப பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல். ஸோ அண்ணன் வந்து எனக்கு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு, பிள்ளைங்கள வெளியே விடாத, செய்யாத, வைக்காத அப்படின்னு சொல்லிட்டு. லீவ் விட்டதுனால எல்லாம் எல்லாம் வெளியே போய் விளாடுவாங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணிடு அப்படின்னு சொல்லிச்சு. ஸோ நான் வந்து எனக்கு தெரிஞ்ச குழந்தைங்களுக்கோ என் குழந்தைங்களுக்கோ அட்வைஸ் பண்ணியாச்சு. நான் வந்து குழந்தைங்களுக்கு வந்து மே ஒரு சில குழந்தைங்க எல்லாருமேவும் சொல்கிற பேச்சு கேட்க மாட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஆக்டிவிட்டியை வீட்டில் நீங்களே ஏதாவது சின்ன சின்ன வேலையை சொல்லிக் கொடுங்க, பழகி கொடுங்க, கற்றுக் கொடுங்க. அதுலேயும் அவங்க பாதி பேர் போக மாட்டாங்க. அந்த டயத்துக்கு மட்டும் முக்கியமாக கொடு விடாதீங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் கூட வெளியே விளாட விடுங்க, ஒரு ஏழு மணி ஆறு மணி அந்த வாக்கில் கூட. ஸோ என்ன ஜாப்புன்னு பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் திருநெல்வேலி மாவட்டத்துலேருந்து கவர்மெண்ட் காலேஜுக்கு வேக்கன்சி வந்திருக்கு. ஸோ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இனி அப்ளை பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். அதுக்கு எப்போ இருந்துன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு அடுத்த மாதம் பதினஞ்சு அஞ்சு வரைக்கும் இருக்குது டைம். அஞ்சு ஃபைவ் பிஎம் வரைக்கும் இருக்குது. அப்ளை பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு எக்ஸாம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது. கண்டிப்பாக இது நல்ல எலிஜிபிளான பர்சன் வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்படி டீட்டெயில் ஃபுல் டீட்டெயில் தேவைன்னா W W dot D R B dot T N dot gov dot in அப்படின்ற ஒரு வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த இதுக்கான போஸ்டிங் வந்து கொடுத்துருப்பாங்க. எல்லோருக்கும் வெயில் பயங்கரமாக இருக்குது. இது பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான். பார்த்து சுதானமாக இருங்க வீட்டில். Thanks to all brothers and sisters. So இனி இல்லம் தேடி கல்வியும் கூட எங்களுக்கு லீவு தான். ஸோ அதனால் எங்களுக்கும் இப்படி தான் போகும். Thank you.